மாலை முரசு இறை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம நிகழ்ச்சியில வாஸ்து தொடர்பான பல்வேறு விஷயங்களை பார்க்க போறோம். வாஸ்துனா என்ன, ஒரு மனிதனுக்கு அன்றாட வாழ்க்கையில வாஸ்து எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றத பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் பார்க்க போறோம். இது தொடர்பா பல்வேறு விளக்கங்களை தருவதற்காக vastu engineer PM Krishnarajan நம்ம நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறார். அவரை வரவேற்று பல்வேறு கேள்விகளை கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், ஃபர்ஸ்ட் வாஸ்துனா என்ன? வாஸ்து வந்து ஒரு மனுஷனுக்கு லைஃப்ல வந்து எந்த அளவுக்கு முக்கியம்? வாஸ்து பார்த்து தான் எல்லா விஷயத்தையும் பண்ணணும்னு சொல்லுவாங்க. வாஸ்து பார்த்து பண்றதுனால அதுல கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன?
ஓகேம்மா, நீங்கள் ஒரு 4-5 கேள்வி கேட்டீங்க, ஒன்று ஒன்றா சொல்கிறேன் நான். வாஸ்துனா என்ன அப்படின்னா, பேசிக்காக நம்ம குடியிருக்கிற வீட்டை வந்து சூரிய வெளிச்சம் வீட்டுக்குள்ளே வரும்படியான கட்டமைப்பை கொடுக்கறது ஆக்சுவலாக வாஸ்து. இது ஒரு பார்ட்டு. இன்னும் ஒரு 3 பார்ட் இருக்குது. இன்னும் ஒரு 2 மட்டும் சொல்கிறேன். நாலாவது பார்ட்டு நம்ம இங்கே பொதுவெளியில் சொல்ல முடியாது. ரெண்டாவதாக வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது அந்த வீட்டில் பஞ்சபூதங்களில் நீர் பூதம், நெருப்பு பூதம், மண் பூதம், காற்று பூதங்களை சரியாக திசையை பார்த்து அந்தந்த இடத்துல வைக்கணும். இது ரெண்டாவது பார்ட்டு. ஸோ இதில் திசை இது மாறிடுச்சுன்னா எல்லாமே மாறிடும், அது உல்ட்டாவாகிடும், அது நெகட்டிவ் ஆகிடும். மூணாவது வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது ஒரு பில்டிங்கில் எங்கே வெயிட் வைக்கணும் வைக்கக்கூடாதுன்னு ஒரு ரூல் இருக்குது. அது கிராவிட்டி அண்ட் வெயிட் பேலன்ஸ்னு சொல்லுவோம். குறிப்பாக அந்த ஓவர் ஹெட் டேங்கு, மாடிப்படி, லிஃப்ட், இந்த மாதிரியான விஷயங்கள் அதெல்லாம் தவறு இல்லாமல் ஒரு வீட்டில் அமைச்சு கொடுக்கறது இதுதான் ஆக்சுவலாக வாஸ்து. நாலாவதாக ஒரு விஷயம் இருக்குது, அது வந்து எக்ஸ்பெரிமெண்டேஷன். அது வந்து நடுவில் கூட ஒரு தனியார் சேனலில் வந்து வாஸ்து உண்மையாக பொய்யான்ல ஒரு பெரிய விவாதம் போய் இது வந்து ஒரு ஃபேக்கான விஷயம், இது வந்து மூடநம்பிக்கையான விஷயம்லாம் ஒரு பேசப்பட்டது. ஸோ அந்த மாதிரியான ஆட்களுக்கு நான் சொல்கிற சவால் என்னென்னா, நீங்கள் எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு ரெடின்னா நான் வந்து அந்த மாதிரியான இடங்கள்லாம் காமிக்க ரெடி. ஸோ அது வந்து ப்ராக்டிக்கலாகவே அதை அனுபவிக்கக்கூடிய விஷயம். பட் அது வந்து கொஞ்சம் சயின்ஸ் ஓரியன்டாக இருக்கும், அது இங்கே நம்ம சொல்ல முடியாது. யாருக்கா தேவை இருக்குதுன்னா என்னுடைய வகுப்பில் நான் கற்றுக் கொடுக்க கூட செய்கிறேன். நான் இது வரைக்கும் ஒரு 600 பேர்த்துக்கு கற்றுக் கொடுத்துருக்கோம். அது யாராவது விரும்புனா கற்றுக் கொடுக்கவும் செய்கிறோம். அவங்க அனுபவிக்கிறதுக்கு ரெடி அப்படின்னாலும் அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டும் நான் காமிச்சு கொடுக்க ரெடி. என்ஜாய் பண்ணுறதுக்கு அவங்க ரெடினா நம்ம பண்ணுறதுக்கு ரெடி. ஓகே, இது வாஸ்துனா இதுதான் விளக்கம். அவசியம் வாஸ்து பார்த்து தான் நம்ம வீடு கட்டணுமா, அதனால் நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு ஒரு 22 வயசு 23 வயசு ஆயிடுச்சு, திருமண வயசு ஆயிடுச்சு, திருமணம் தள்ளி போய்கிட்டே இருக்குது. ஸோ அந்த மாதிரியான வீடுகளில் பார்த்திங்கன்னா கிழக்கு கம்ப்ளீட்டாக சூரிய வெளிச்சம் வராமல் அடைப்பட்ட வீடாக இருக்கும். அல்லது வேறு ஏதாவது தவறு இருக்கும். தென்மேற்கில் பெட்ரூம் இல்லாமல் பூஜை ரூமாக வச்சுருக்கிறது, அங்கே வந்து ஹாலாக வச்சுருக்கிறது, இந்த மாதிரியான வீடுகளில் அந்த திருமண தடை அப்படின்ற விஷயம் இருக்கும். நீங்கள் இது அப்படியே ரிவர்ஸில் ஸ்டடி பண்ணீங்க அப்படின்னா வாஸ்துப்படி சரியாக இருக்கக்கூடிய வீடுகளில் 22 23 வயசில் அந்த திருமண வயதை வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க திருமணம் ஆகி போயிடுறாங்க. ஸோ நான் எக்ஸாம்பிளுக்கு திருமணம்னு சொல்லியிருக்கேன். இதில் வேலை இருக்குது, அவங்களுடைய லைஃப் செட்டில்மெண்ட் இருக்குது, நிறைய தொழில் பண்ணுவாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் தொழில் பண்ணுவாங்க. அதெல்லாம் லாஸ் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா ஒரு பர்ஃபெக்டான ஒரு வீடு மட்டும்தான் லாஸை தவிர்க்கும். ப்ராஃபிட் அப்படின்றதே லாஸை தவிர்க்கிறதே ப்ராஃபிட் தானே. ஸோ பேசிக்காக வாஸ்து பார்க்குறது லாஸை தவிர்க்கிறது தான். ஸோ ஃபேமிலிக்குள்ளே அந்தந்த வயசில் அந்தந்த நிகழ்ச்சி வந்து ஆட்டோமேட்டிக்காக நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதுக்கு தான் வாஸ்து பார்த்து பண்ணணுன்றது.
வாஸ்து பார்க்கல அப்படின்னா என்னென்ன விளைவுகள்லாம் வந்து அன்றாட வாழ்க்கையில மனிதர் வந்து சந்திக்க நேரிடும்?
ஓகே, ஒருவேளை நீங்கள் வாஸ்து பார்க்கல, தவறான வீடை கட்டிட்டீங்க அப்படின்னா, ஸோ இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்து மதத்தில் உள்ளவங்க மட்டும் அதிகமாக வாஸ்து பார்க்குறாங்க. கிறிஸ்துவ மதத்துக்காரங்களோ முஸ்லீம் மதத்துக்காரங்களோ பெருசாக வாஸ்து பார்க்குறதில்ல. ஸோ இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த பெண்கள் பருவ வயது கல்யாண வயது வந்தும் திருமணம் ஆகலை, அப்புறம் நிறைய வீடுகளில் ஹெல்த் இஷ்யூ இருக்கிறது நம்ம பார்க்க முடியுது. குறிப்பாக எங்கள் ஊர்லேயே வந்து ஒரு தனியார் மருத்துவமனை இருக்குது. ஒரு நாளைக்கு 100க்கு மேற்பட்டவங்க வந்து டயாலிசிஸ் பண்ணுறாங்க, கிட்னி டயாலிசிஸ் பண்ணுறாங்க. ஸோ ஏன் ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தில் குறிப்பிட்ட ஹாஸ்பிட்டலில் மட்டும் இவ்வளோ பேர் டயாலிசிஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம ஸ்டடி பண்ணும்போது அந்த மாவட்டங்களில் நிறைய வீடுகள், ஆயிரக்கணக்கான வீடுகள், லட்சக்கணக்கான வீடுகள் வாஸ்துக்கு முரணாக இருக்குது. இப்போ வாஸ்துப்படி இருக்கக்கூடியவங்க நோயில் முதல்ல சிக்கிக்கிறதில்ல, ஹெல்த்தியாக இருக்கிறாங்க. ஸோ ஒரு வீடு தவறாகும் பொழுது முதல்ல அவங்க அஃபெக்ட் ஆகிறது ஹெல்த் ரீதியான பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறாங்க. ரெண்டாவது ரிலேஷன்ஷிப் இஷ்யூன்னு சொல்லுவோம், மூணாவது ஃபினான்ஷியல் இஷ்யூன்னு சொல்லுவோம். ஸோ இதெல்லாமே ஒரு மனிதனுடைய அடிப்படை தேவையான ஒரு விஷயம். வாஸ்துப்படி இருக்கிறவங்க இதுலலாம் சிக்கிறதில்ல, இயல்பாக அவங்க வேலையை அவங்க அவங்க பார்க்குறாங்க.
இப்போ ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா வாஸ்து பார்க்கணும் அப்படின்றது எந்த அளவுக்கு முக்கியன்றதை சொல்லியிருந்தீங்க. அப்போ வீட்டுக்குள்ள இருக்கிற பொருட்களுக்கும் வாஸ்துன்றது வந்து அவசியம் தேவைப்படுதா?
வீட்டுக்குள்ளே இருக்கிற பொருட்களுக்கு சில பொருள்களுக்கு மட்டும் நம்ம வாஸ்துக்குள்ளே எடுத்துக்கலாம், எல்லா பொருள்களுக்கும் தேவையில்லை. குறிப்பாக வந்து சமையல் வந்து கிழக்கு பார்த்து தான் சமைக்கணும்னு சொல்லுவோம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா சன்லைட் வீட்டுக்குள்ளே வரணும், அது எப்படி சொல்கிறோம், சுகாதாரமான சமையல் அப்படின்றதுக்காக கிழக்கு பார்த்து சமைக்க சொல்லுவோம். இரண்டாவது, இந்த படுக்கை அறையில் யூஸ் பண்ணக்கூடிய பெட்டு, பீரோ அதெல்லாம் வாஸ்துக்குள்ளே வச்சுக்கலாம். டேபிள், சின்ன சின்ன இந்த ஸ்டடி ரூமில் யூஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் வாஸ்துக்குள்ளே கொண்டு போகக்கூடாது. அப்புறம் பீரோ இந்த சாரி அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சோபாலாம் பண்ணுறோம் இல்லையா, சோபாலாம் போட்டிருப்பாங்க லிவிங் ஹாலில், அதையெல்லாம் வாஸ்துக்குள்ளே கொண்டு போகக்கூடாது. மெயினாக வந்து தலை வைத்து தூங்கக்கூடிய அந்த பெட்டு அது வந்து தென்மேற்கு ரூமில் தெற்கு சோர்லேயோ மேற்கு சோர்லேயோ சேர்ந்த மாதிரி இருக்கிறது பெட்டராக இருக்கும். பீரோ வந்து வீட்டுடைய தெற்கு சோர்லேயோ மேற்கு சோர்லேயோ அந்த தென்மேற்கு மூலைன்னு சொல்லக்கூடிய இடத்துல வைக்கிறது. இதெல்லாம் பார்த்து வைக்கணும். ஸோ இதையெல்லாம் கொண்டு போய் ஒரு ரூம்லேயும் சரி மொத்த வீட்லேயும் சரி வடகிழக்கில் கொண்டு போய் வைக்கக்கூடாது. ஸோ அதுதான் அந்த வெயிட் பேலன்ஸ்னு ஒரு விஷயம் சொன்னேன் நான். இது மாறி வைக்கும் பொழுது ஸோ அதோடைய பலன் வந்து நெகட்டிவாக இருக்குது. அதாவது அதிலிருந்து வரக்கூடிய பெனிஃபிட் நமக்கு கிடைக்காம போயிடுது. அதனால் வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடிய பொருள்களையும் கொஞ்சம் வாஸ்துப்படி அதோடைய தன்மைக்கு ஏற்ப வெயிட்டுக்கு ஏற்ப அலைன்மெண்ட்டை கொஞ்சம் சரியாக வச்சுக்கிறது சேஃப்.
கண்டிப்பா. இப்போ ஒரு வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே கண்டிப்பா பூஜை ரூம்னு ஒண்ணு வந்து கண்டிப்பா வச்சிருப்பாங்க. பூஜை ரூமுக்கு எந்த வாஸ்து பிரகாரம் அதை வந்து அமைக்கப்பட்டா அது வந்து நல்லது அந்த வீட்டுக்கு?
பூஜை ரூம் அப்படின்றது ஒரு வீட்டுக்கு தெற்கு, தென்கிழக்கு, மேற்கு, வடமேற்கு இந்த பகுதிகளில் வந்து நம்ம பூஜை ரூம் வைக்கலாம். வைக்கக்கூடாத இடம் அப்படின்னா வடக்கு, வடகிழக்கு, கிழக்கு, தென்மேற்கு இந்த பகுதிகளில் பூஜை ரூம் வைக்கக்கூடாது. ஸோ இதில் வந்து அந்தந்த வீட்டுடைய சூழலுக்கு ஏற்பவும் அல்லது அவங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வத்துக்கு அவங்களுடைய குலதெய்வம் அவங்களுக்கு ஒரு சில பேர்த்துக்கு வடக்கு பார்த்துருக்கும், இஷ்ட தெய்வம் சில பேர்த்துக்கு கிழக்கு பார்த்துருக்கும். அந்த மாதிரி அவங்களுடைய வீட்டுடைய உள்ளமைப்புக்கு ஏற்பவும் சூழலுக்கு ஏற்பவும் அந்த சுவாமி படங்களையும் அல்ல பூஜை அறைகளை வடக்கு பார்த்தோ கிழக்கு பார்த்தோ வைத்துக் கொள்ளலாம். இதுதான் நம்ம நடைமுறையில் இருக்கக்கூடிய விஷயங்கள். ஆனால் இப்போ சமீப காலமாக ஆந்திராவை தழுவி ஆந்திராவிலிருந்து வந்த சில மக்கள் வந்து இப்போ சென்னை மாதிரியான இடங்களில் மேற்கு பார்த்து பூஜை அறைகளை வைக்கிறது இப்போ வழக்கமாக வச்சுட்ருக்காங்க. என்னோடய கிளைண்ட்டுக்கே நான் நிறைய பேர்த்துக்கு அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். கிழக்கு மத்தியத்தில் கிச்சனுக்கு ரொம்ப நெருங்க பக்கத்தில் மேற்கு பார்த்து சாமி படங்களை வைத்து வழிபடுறத இப்போது மாடர்னாக பண்ணுறாங்க. ஸோ இப்போது நடைமுறையில் டெவலப் ஆகிட்டு இருக்கிற அந்த கல்ச்சர் இப்போ சென்னையை தாண்டி தமிழ்நாடு முழுக்கும் அது ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது. சரி, பூஜை அறை எங்கே வைக்கலாம் வைக்கக்கூடாதுன்றதை விட நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்குறேன். கடவுள் எங்கே இருக்கார்?
கடவுள் மனித ரூபத்துல இருக்காரு.
ஸோ எல்லா இடத்துலையும் இருக்கார். அவருக்கு குறிப்பிட்ட திசை எதுவும் இல்லை.
எல்லா இடத்துலயும்.
ஸோ நாமெல்லாம் வந்து ஒரு இடத்த இப்படி இங்கே தான் இருக்காருன்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டோமே தவிர, ஸோ அவரை நீக்கமறம் எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்கார். உன்னுள் என்னுள், ஸோ எல்லா இடத்துலையுமே அவர் இருக்கார். அதனால் அவருக்கு திசையெல்லாம் எதுவும் கிடையாது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம கூடவே இருக்கார், அவ்வளோதான். அவருக்கு ஏன் ஒரு குறிப்பிட்ட இடத்த மட்டும் வச்சுட்டு மற்ற இடத்துல நம்ம இல்லைன்னு ஏன் முடிவுக்கு வரணும்? ஓகே, பெட்ரூம்லையும் தென்மேற்கு பெட்ரூம்லையும் வடக்கு கிழக்கு வடகிழக்கில் பூஜை அறைகளை வைக்காமல் மற்ற இடங்களை வைத்துக் கொள்வது ரொம்ப சிறப்பு.
இப்போ ஒரு வீடு கட்டணும் அப்படின்னாலே முதலாவது நம்ம வந்து எடுக்கக்கூடிய அடிப்படை முக்கியமான விஷயமே வந்து நிலம் வாங்குறதுன்னு சொல்லுவாங்க. இடம் வாங்குறதுக்குன்னு தனிப்பட்டு இந்த வாஸ்து பிரகாரம் நம்ம வாங்கணும் அப்படின்னா அது வந்து நன்மையில போய் முடியும் அப்படின்னா அது என்னவா இருக்கும்?
இடம் வாங்கும்போதே என்னை பொறுத்த வரைக்கும் வாஸ்து பார்த்து ஒரு கன்சல்டன்டோடைய சப்போர்ட்டில் வாங்குறது பெஸ்ட்டு. ஒரு இடம் வாங்கும்போது அடிப்படையில் அதில் நிறைய ரூல் இருக்குது, சில விஷயங்களை மட்டும் சொல்கிறேன். அந்த இடம் வந்து முதல்ல சதுரம் அல்லது செவ்வகமாக இருக்கணும். அன்ஷேப் லேண்டு தயவு செஞ்சு வாங்க வேண்டாம். ஒருவேளை நீங்கள் அன்ஷேப் லேண்டு வாங்கி அதை சதுரம் செவ்வகமாக மாற்றும் போது நிறைய இடங்களை வீண் பண்ண வேண்டியிருக்கும். அதனால் வாங்கும்போதே சதுர செவ்வகமாக வாங்குங்க. அந்த வாங்கக்கூடிய இடம் வந்து திசையை துல்லியமாக பார்த்து வாங்கணும். ஸோ இந்த 8 திசை இருக்கிற பூமியில் திசையை வந்து துல்லியமாக பார்த்து வாங்கணும். திசை சரியில்லாமல் திசை திரும்பிய இடமாகவோ திசை கோணலாக இருக்கக்கூடிய இடமாகவோ திசை மாறி உள்ள இடமா இருந்ததுன்னா முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துறது நல்லது. அடுத்ததான் நம்ம வாங்கக்கூடிய இடத்துக்கு தெருக்குத்தோ தெருப்பார்வையோ இந்த மாதிரியான விஷயங்கள், அதில் Y junction, T junction, dead end அந்த மாதிரி ஒரு 5-6 டைப் இருக்குது. அந்த இதில் எதுவும் பாதிப்பு இல்லாத மாதிரியான இடங்களை பார்த்து வாங்கணும். அடுத்ததாக நம்ம வாங்கக்கூடிய இடத்துக்கு நீர்நிலைகளில் வந்து எகைன்ஸாக இல்லாமல் இருக்கான்னு பார்த்துக்கிடணும். மேடு பள்ளங்கள் லேண்ட்ஸ்கேப்புன்னு சொல்லுவோம், அதுவும் எகைன்ஸாக இல்லாமல் இருக்குதான்னு பார்த்துக்கிடணும். இதெல்லாம் பார்த்து இதெல்லாம் ஒரு பொதுமக்களால் பார்க்க முடியுமான்னு கேட்டால் வாய்ப்பு இல்லை. கண்டிப்பாக ஒரு கன்சல்டன்ட்டோட சப்போர்ட்டில் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா அதை நீங்களே கற்றுக்கிட்டு வந்து பண்ண முடியும். ஸோ அது நாங்கள் கற்றுக் கொடுக்கவும் தயாராக இருக்கிறோம், கற்றுக் கொடுத்துட்டும் இருக்கோம். ஸோ அப்படி ஒரு இடத்த வாங்குனீங்கன்னா அதுக்கு பிறகு ஒரு உங்களுடைய தேவை என்னன்றதை ஒரு கன்சல்டன்ட் சொல்லி அவர்கிட்ட இருந்து நீங்கள் பிளான் வாங்கணும், அல்லது ஒரு என்ஜினியர்கிட்ட இருந்து நீங்கள் பிளான் வாங்கணும். ஸோ அது அப்படி தான் டெவலப் பண்ண முடியும். ஏதோ ஒரு இடத்த வாங்கிட்டு எனக்கு வாஸ்துப்படி பிளான் கொடுங்க அப்படின்ற பட்சத்தில், ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா, இடம் தவறாக இருந்தால் ரிஜெக்ட் பண்ணிடுவேன். நான் என்கிட்ட நிறைய பேர் பயங்கரமாக வாக்குவாதம் பண்ணுவாங்க. சார் நான் ஒரு சதுரடி வந்து 10,000 ரூபாய் போட்டு வாங்கியிருக்கேன், ஸோ அது ரொம்ப ப்ரைமில் இருக்குது. இப்போ எனக்கு திருச்சியிலேருந்து ஒரு கிளைண்ட் இப்போ சமீபத்தில் முக்கோணம் மாதிரி ஒரு இடத்த அனுப்பிச்சிட்டு ரொம்ப ப்ரைமில் இருக்குது, நான் வாங்கிட்டேன், எனக்கு அதில் பிளான் கொடுங்கன்னாரு. ஒரே ஒரு பதில் தான், இதில் வாஸ்துப்படி வீடு கட்ட முடியாது, இது ரிஜெக்டட். இல்லை சார் எனக்கு தங்கம் சார், வைரம் சார் அப்படின்னாரு. தங்கத்தில் ஊசி இருக்குன்றதுக்காக கண்ணில் குத்திக்கிட முடியுமா? ஸோ தவறு தவறு தான், என்னால் பிளான் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அவங்கள அவாய்ட் பண்ணிட்டோம். ஸோ நீங்கள் நல்ல வீடு கட்டி நல்ல வாழ்க்கை வாழையடி வாழையாக தலைமுறை தலைமுறையாக வாழணும் அப்படின்னாவே நீங்கள் செலக்ட் பண்ணும்போது நல்ல லேண்டை செலக்ட் பண்ணணும். ஸோ அது கண்டிப்பாக நல்ல நாலேஜ் இருக்கக்கூடிய ஒரு கன்சல்டன்ட் இல்லாமல் உங்களால் பண்ண முடியாது. என்ன மீண்டும் மீண்டும் ஏன் சொல்கிறேன்னா, இன்றைக்கி நம்ம ஊரில் நல்ல இடங்கள் அனைத்தும் விற்கப்பட்டது, தவறான இடங்கள்லாம் மீண்டும் மீண்டும் ரீசேல் வந்துகிட்டே இருக்குது. நாங்கள் நிறைய பார்க்குறோம். லேஅவுட் போடும்போதே அந்த லேஅவுட் கூட இருக்கக்கூடிய நபர்கள் வந்து நல்ல இடங்கள்லாம் அவங்க செலக்ட் பண்ணிடுறாங்க. ஸோ அன்ஷேப் லேண்டு, ரிஜெக்டடு, தெருக்குத்து, இந்த மாதிரியான இடங்கள்லாம் ரீசேல் வந்துகிட்டே இருக்குது. அப்போ பிளானடாகவே நீங்கள் நல்ல இடம் வாங்கணும்னா முன்கூட்டியே வந்து நீங்கள் இந்த லேஅவுட்ஸ் போடக்கூடிய இடங்களை முன்னாடியே நீங்கள் வந்து ப்ரீ புக்கிங் பண்ணி நீங்கள் செலக்ட் பண்ணணும்.
இப்போ வீட்டு மனை பத்தி வாஸ்து எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றத சொல்லியிருந்தீங்க. ஒரு வீடு அப்படி இருக்கும்போது அதுல தான் நம்ம வசிக்கிறோம், நம்ம இன்ப துன்பங்கள்லாம் அந்த வீட்டில தான். அதுலயும் குறிப்பா பெட்ரூம் அப்படின்னும் போது நம்ம அங்கதான் நைட்ல உறங்குறதுல இருந்து எல்லா விஷயங்களும் பண்றோம். அந்த பெட்ரூம்க்கான வாஸ்து எப்படி இருக்கணும், அது தொடர்பா சொல்லுங்க.
ஓகே, ஒரு வீட்டில் மிக முக்கியமான விஷயம் அப்படின்னா இந்த மாஸ்டர் பெட்ரூம் சொல்லுவோம் நாம். உழைத்திடு, பகலெல்லாம் உழைத்திடு, இரவில் உறங்கிடுன்னு சொல்லுவோம். அந்த உறக்கம் அப்படின்றது நல்லா வரணும் அப்படின்னா ஒரு வீட்டில் கம்பல்சரி தென்மேற்கு மூலையில் லைட்டிங்ஸ் அவ்வளோவா இல்லாமல் ஒரு டார்க் ரூம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருண்ட இடமா இருக்கிறது தான் சிறப்பாக இருக்கும். ஸோ ஓகே, அதுவும் ஒரு இடத்துல தென்மேற்கில் தான் அந்த பெட்ரூம் கொடுக்கணும், மாஸ்டர் பெட்ரூம் கொடுக்கணும், வேறு இடங்களில் கொடுக்கக்கூடாது. வீட்டில் வந்து லிவிங் ஹாலுக்கு கூட நான் ஆப்ஷன் கொடுப்பேன். வடகிழக்குலேயோ வடமேற்குலேயோ தென்கிழக்குலேயோ நீங்கள் வச்சுக்கோங்கன்னு சொல்லுவோம். ஆனால் பெட்ரூமுக்கு மட்டும், மாஸ்டர் பெட்ரூமுக்கு மட்டும் நோ ஆப்ஷன், ஒன்றே ஒன்று தான். பெட்ரூம் அந்த இடத்துல இல்லை அப்படின்னாவே நிறைய பிரச்சனைகள் உண்டு. அதில் ரிலேஷன்ஷிப்லேயும் பிரச்சனை இருக்குது, ஹெல்த்துலேயும் பிரச்சனை இருக்குது, ஃபினான்ஷியல் இஷ்யூவும் இருக்குது. உதாரணத்துக்கு 1 2 மட்டும் சொல்லிடலாம். யார் வந்து சில வீடுகளில் திருமணம் ஆகலை அப்படின்னு சொல்லக்கூடிய வீடுகள்லையும் சரி, 2 3 திருமணம் பண்ணக்கூடிய நபர்கள் வீடுகள்லையும் சரி, இந்த தென்மேற்கு மாஸ்டர் பெட்ரூமில் தான் பிரச்சனை இருக்குது. ஸோ அவ்வளோ ஒரு யூனிக்கான ஒரு விஷயம். ரெண்டாவது, ஃபினான்ஷியலாக ஒருத்தர் வந்து பெரிய செல்வந்தராக இருக்காங்க அல்லது மிகப்பெரிய கடனாளியாகி ஊரை விட்டே போயிட்டாங்க அப்படின்னாலும் அந்த தென்மேற்கு பெட்ரூம் தான் காரணம். ஸோ அப்போ அந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு ஆப்ஷனே கிடையாது. ஒரு வீட்டுக்கு தென்மேற்கில் மொத்த இடத்துல தென்மேற்கில் தெற்கும் மேற்கும் இடைவெளியே இல்லாமல் 2 அடி 3 அடி மட்டும் விட்டுட்டு அந்த இடத்துல பெட்ரூம் அமைச்சிக்கிறது ரொம்ப முக்கியமானது. சரி, அந்த பெட்ரூமுக்குள்ளேயும் சமீபத்தில் நிறைய பேர் வந்து பெட்ரூமில் ஜன்னலே வைக்கக்கூடாதுன்னுலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. வெண்டிலேஷனுக்காகவும் ஒரு ஜன்னல் அல்லது ரெண்டு ஜன்னல் தேவையை பொறுத்து வச்சுக்கலாம். அந்த ரூமில் தெற்கு சுவர்லேயோ மேற்கு சுவர்லேயோ அந்த வீட்டுடைய மாஸ்டர் பெட்ரூமில் அந்த எஜமானி தூங்கக்கூடிய கட்டிலை வந்து அமைச்சுக்கிட்டு தூங்குறது பெட்ரு. அதில் பீரோ வைக்கிறது அந்த கன்னி மூலைன்னு சொல்லுவோம், அதில் தென்மேற்கு மூலையில் வச்சுக்கலாம். அதை தவிர பெட்ரூமுக்குள்ளே பெரிய வெயிட்டான விஷயங்கள் எதுவும் வைத்துக்கொள்ள வேண்டாம். நிறைய வீடுகளில் வந்து ஒரு ஆஃபீஸையே ஒரு செட்டப்பே உள்ளே வச்சுருப்பாங்க. பெட்ரூமுக்குள்ளே வந்து எந்திரிச்ச நேரம் ஒர்க் பண்ணுற மாதிரி ஆஃபீஸ் செட்டப்லாம் வச்சுருப்பாங்க. பட் அதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் பண்ணக்கூடாது. தூங்குறதுக்கு மட்டுமே அந்த இடத்த பயன்படுத்தினாவே ஸோ அந்த குடும்பம் வீட்டுக்குள்ளே ஒரு நல்ல பாண்டிங்கோடு இருப்பாங்க. அதை தூங்காமல் அங்கே வந்து ஒரு ஸ்டடி டேபிள் போட்டுட்டு எந்நேரமும் ஆஃபீஸ் ஒர்க் பார்க்குறது, ஃபோனை பேசுகிறது, மார்க்கெட்டிங் பண்ணுறது, இந்த மாதிரியான வேலையெல்லாம் பண்ணக்கூடிய வீடுகளில் அந்த ரிலேஷன்ஷிப் அவ்வளவாக குட்டாக இல்லை.
நிச்சயமா இப்போ பெட்ரூமை தொடர்ந்து கழிவறைக்கும் வாஸ்து இருக்குன்றது வந்து இன்னைக்கு நிறைய பேருக்கு தெரியாது. அது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றத சொல்லுங்க.
கழிவறை வந்து வீட்டுக்குள்ளே தெற்கு மேற்கு இந்த ரெண்டு பகுதியில் அமைச்சிக்கலாம். பெரும்பாலான பழைய நூல்கள் எல்லாமே வீட்டுக்குள்ளே வடமேற்கில் அமைத்து கொடுக்குற மாதிரி போட்டிருக்காங்க. பட் என்னுடைய கிளைண்ட்டுக்கு நான் ஸ்பெசிஃபிக்காக பண்ணுறது தெற்குலேயும் மேற்குலேயும், அதாவது தெற்குன்றது தெற்கு மத்தியமும், மேற்குன்றது மேற்கு மத்தியமும், அங்கே மட்டும்தான் நான் அமைச்சு கொடுக்குறது உண்டு. அதுலேயும் இந்த கழிவறை கோப்பைகள்லாம் வந்து இந்த கிளாஸ் செட்லாம் வந்து சூரியன் உதிக்கிற திசையிலே மறையிற திசையில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் பெரிய இம்பேக்ட் கொடுக்கறதில்ல. அந்த அமைக்கக்கூடிய இடம், அந்த டாய்லெட்டை வந்து பாத்ரூம் வந்து அமைக்கக்கூடிய இடம் சரியாக இருந்தால் போதுமானது. வீட்டுக்கு வெளியிலையும் அதே போல் வடமேற்குலையும் தென்கிழக்குலையும் சில இடங்களில் வந்து தென்கிழக்குலையும் அமைச்சு கொடுப்போம். 99% வடமேற்கில் மட்டும்தான் வீட்டுக்கு வெளியில் அமைச்சு கொடுப்போம். அதில் குறிப்பாக இந்த செப்டிக் டேங்க் அப்படின்றது மொத்த வீட்டுடைய வடமேற்கு பகுதியில் மட்டும்தான் கொடுப்போம், வேறு பகுதியில் கொடுக்கறதில்ல. ஒருவேளை இந்த செப்டிக் டேங்க் ஒரு வீட்டில் தவறாயிடுச்சு அப்படின்னா வடமேற்கு தவிர வடக்குலேயோ வடகிழக்குலேயோ கிழக்குலேயோ தென்கிழக்குலேயோ அந்த மாதிரி தவறாயிடுச்சு அப்படின்னா அந்த வீட்டில் தீர்க்கவே முடியாத வியாதி, கண்டுபிடிக்க முடியாத வியாதி, மேபி கேன்சராக கூட இருக்கலாம். அந்த மாதிரி கொண்டு போய் விட்டுரும். இந்த செப்டிக் டேங்கால் இந்த மாதிரி பிரச்சனை வர வாய்ப்பு உண்டு. அதே போல் வீட்டுக்குள்ளே அமைக்கக்கூடிய கழிவறைகளில் வடக்குலேயோ வடகிழக்குலேயோ கிழக்குலேயோ கழிவறையோ அல்லது வேறு ஏதாவது ஸ்டோர் ரூமோ அல்லது பூஜை ரூமோ இந்த மாதிரி ஏதாவது ரொம்ப சிறிய அறைகள் உள்ள வீடுகளில் ஒரு குழந்தை பிறகுது அப்படின்னா அந்த குழந்தை மூளை வளர்ச்சி இல்லாமல் பிறக்கிறத பார்க்க முடியுது. ஆட்டிசம் பிஹேவியர் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்த டாய்லெட்ஸ் அமைக்கிறத வந்து கண்டிப்பாக தெற்குலேயோ மேற்குலேயோ அமைச்சிக்கிறது எந்த கெடுதலையும் கொடுக்கறதில்ல. ரொம்ப கவனத்தில் எடுத்துக்கூடிய விஷயம். அப்பார்ட்மெண்ட்லாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கு வந்து கிழக்கு மத்தியத்துலேயும் வடக்கு மத்தியத்துலேயும் அமைச்சு கொடுக்குறாங்க. பட் அதுவும் ஒரு சில யூனிக்கான சில பிரச்சனைகளை வந்து கொடுக்குறது. மற்ற அமைப்புகள் எல்லாமே சரியாக இருக்குது. ஆனால் இந்த வடக்கு மத்தியத்தில் அமைக்கக்கூடிய டாய்லெட்டும் ஒரு விதமான பிரச்சனையும், கிழக்கு மத்தியத்தில் அமைக்கக்கூடிய டாய்லெட்டும் ஒரு விதமான பிரச்சனையும் கொடுக்குது. பட் அதுவும் கூட நாங்கள் புதுசாக பிளான் கொடுக்கும்போது பண்ணுறதில்ல.
இப்போ ஒரு வீடு அப்படின்ற பட்சத்துல நம்ம நிறைய இடத்துல வந்து மாடி வீடுகள் தான் இன்னைக்கு காலகட்டத்துல வந்து அமைச்சிட்டு வராங்க. அப்போ படிக்கட்டுக்கும் வந்து வாஸ்துகள் இருக்கா? அதுக்கு எந்த அளவுக்கு முக்கியம்? ஏன்னா படின்றது வந்து நம்ம வந்து சிறிதா ஒரு விதத்துல தவறிட்டனாலும்னா கூட நமக்கு அதுல பிரச்சனைகள் தான் வரும். ஸோ எந்த அளவுக்கு நம்ம அதை பாதுகாப்பா இருக்கணும், அதுக்கான வாஸ்துகள் என்னன்னு சொல்லிட்டு சொல்லுங்க.
வீட்டுக்குள்ளே படி வைக்கிற ஒரு ஸ்டைல் இருக்குது, வீட்டுக்கு வெளியில் வைக்கிற படி ஒரு ஸ்டைல் இருக்குது. இந்த மாடிப்படி வந்து எந்த அளவுக்கு இம்பேக்ட் கொடுக்குது அப்படின்றது நான் என்னுடைய ஸ்டடீஸ் நான் வந்து நிறைய வீடுகளை பார்த்துட்டு அனலைஸ் பண்ணுறோம். அதில் 10ல் 8 வீட்டுக்கு நம்ம வாஸ்து பார்க்க, 8 வீட்டில் ஒரே மாதிரியான பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதில் மேஜராக மாடிப்படியில் தான் தவறு அதிகமாக இருக்கிறது பார்க்க முடியுது. அதாவது 80% ஆஃப் கேசஸ் வந்து மாடிப்படி தப்பாக கட்டிட்டு தான் பிரச்சனையை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் இன்றைக்கும் எந்த ஒரு சிவில் சார்ந்த நபர்களும் அந்த சரியான இடத்துல எப்படி மாடிப்படி அமைக்கிறதுன்றதை தெரியறதில்ல. ஸோ எனக்கும் ரொம்ப வருஷம் ஆச்சு இந்த மாடிப்படி தான் இவ்வளோ பிரச்சனையை கொடுக்குதா அப்படின்றதில்ல. அதனால தான் என்னுடைய சப்ஜெக்டில் இந்த வெயிட் பேலன்ஸ் கிராவிட்டி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஆட் பண்ணோம். அதில் குறிப்பாக மாடிப்படி தான் இருக்கும், மாடிப்படியும் லிஃப்ட்டும் அதில் இருக்கும். ஸோ அது வந்து பல டன் கணக்கில் வெயிட் உள்ள ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் வச்சுக்கிடுங்களேன். ஓகே, ஒரு வீட்டுக்குள்ளே மாடிப்படி அமைக்கும்போது அது எந்த திசை பார்த்த வீடாக இருந்தாலும் சரி, தெற்கு மத்தியத்துலேயும் மேற்கு மத்தியத்துலேயும் அமைக்கணும். அதுலேயும் நம்ம ஆளுங்க வந்து கிளாக் வைஸில் தான் போடணும், எல்லா பக்கம் கிளாக் வைஸில் தான் போடணுன்ற ஒரு மித்து இருக்குது. பட் அதெல்லாம் தேவையில்லை. தெற்கு பக்கம் அமைக்கும்போது கிளாக் வைஸ்லையும் மேற்கு பக்கம் அமைக்கும்போது ஆன்டி கிளாக் வைஸ்லையும் தான் மாடிப்படி போடணும். இதை தவிர வீட்டுக்குள்ளே வேறு எங்கேயும் மாடிப்படி அமைக்கக்கூடாது. அமைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது கெடுதலான பலனை தான் கொடுக்கும். சார், ஒன்ஸு மாடிப்படி தவறாயிடுச்சு, அது நெகட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா 20-25 வருஷத்துக்கும் அந்த வீட்டிலேருந்து ஒரு செங்கலை நகர்த்த முடியாது. ஸோ அவ்வளோ சுப்பீரியரான ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் அது. வீட்டுக்கு வெளியில் கட்டக்கூடிய மாடிப்படி வந்து வடக்கு, வடகிழக்கு, கிழக்கு இந்த பகுதியை தவிர மற்ற பகுதிகள் அமைச்சு கொள்ளலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஹெட்ரூம் இல்லாமல் ஓப்பன் ஸ்டேர்டுன்னு சொல்லுவோம். மழை பெஞ்சால் நனையும், வெயில் அடித்தா காயும்படியான அமைப்பில் மாடிப்படி அமைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. லிஃப்ட்டு அதே போல் தான் வீட்டுக்குள்ளே அமைக்கும் போதும் தெற்குலையும் மேற்குலையும், வீட்டுக்கு வெளியில் வடக்கு, கிழக்கு, வடகிழக்கு தவிர மற்ற பகுதியில் அமைத்துக் கொள்ளலாம். ஒருவேளை நீங்கள் மாடிப்படி தவறாக கட்டிட்டீங்க அப்படின்னா நான் முன்னாடி சொல்லப்பட்டது தான், 20-25 வருஷத்துக்கு அந்த வீட்டில் எந்த ஒரு மாற்றத்தையும் நம்மளால் ஏற்படுத்த முடியலை. சரிங்க, மாடிப்படி தவறாயிடுச்சு அப்படின்னா என்ன நெகட்டிவான பலன் நம்ம நேயர்களை அதையும் சொல்லிடலாம்.
தலையில் அடிபட்டுச்சு, ஒற்றை தலைவலி இருக்குது, மைக்ரான் தலைவலி இருக்குது, கண் பார்வையில் பிரச்சனை இருக்குது, காது செவித்திறன் பாதிப்பு இருக்குது, அப்புறம் வந்து ஸ்பைனல் கார்டு இஷ்யூ இருக்குது, கிட்னியில் அடிக்கடி ஸ்டோன் வருது, ஸ்ட்ரோக் வந்து மூளையில் ரத்த கசிவு ஏற்பட்டிருக்கு, மூளை வீக்கமாயிருக்கு, மூளை காய்ச்சல் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான சிம்டம் யார் வீட்லலாம் இருக்கோ அவங்க வீட்லலாம் இந்த மாதிரி மாடிப்படியில் கம்ப்ளைண்ட் இருக்கும். அதே மாதிரி ஒரு குழந்தை வந்து ஊனமாக பிறக்குது, முகங்கள் வந்து விகாரமான முகங்கள், மனித முகமே இல்லாத மாதிரி விகாரமாக பிறக்கிறாங்கல்ல, அந்த மாதிரியான வீடுகள், இந்த அன்னப்பிளவுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான குழந்தைகள், ஆட்டிசம் சிம்டம் உள்ளது, ஹைப்பர் ஆக்டிவாக உள்ளது, இந்த மாதிரியான குழந்தைகள் பிறக்கக்கூடிய வீடுகள்லையும் இந்த மாடிப்படி தவறாக இருக்குது. அதே போல் மலட்டுத்தன்மைன்னு சொல்லுவோம், இன்ஃபெர்டிலிட்டின்னு சொல்லுவோம். அது ஆணுக்கும் பெண்ணுக்கும் ரெண்டு பேர்த்துக்குமே உண்டு. அதில் குறிப்பாக மேல் ஆணுக்கு வந்து ஒரு மலட்டுத்தன்மை இருக்குன்னா அவங்க வீட்டில் 100% இல்லை 200% அவங்க வீட்டில் மாடிப்படி தவறாக இருக்கும். ஈசானியத்தில் வடகிழக்கு மூலையில் மாடிப்படி தவறாக இருந்தால் தான் ஒரு ஆண் மலட்டுத்தன்மையோடு இருக்கக்கூடிய நபர்களை நான் நிறைய பார்த்துருக்கிறேன். அவங்க எத்தனை ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அவங்களுக்கு அது ரிசல்ட் இருக்கிறது இல்லை.
இப்போ ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா வாசல்ன்றது தான் ரொம்ப முக்கியமே. வாசலை கடந்து தான் நம்ம அடுத்தடுத்து ஒவ்வொரு அறைக்குமே போகும். வாசலுக்கான வாஸ்து என்ன? அப்படி வாஸ்து பிரகாரம் வந்து வாசல் கட்டப்படலைன்னா என்னென்ன விளைவுகள் வந்து ஏற்படும்?
இப்போ நீங்கள் கிழக்கு பார்த்த வீடுனா திசை துல்லியமாக இருந்தால் கிழக்குலேயும் வாசல் கொடுக்கலாம், வடகிழக்குலேயும் வாசல் கொடுக்கலாம். அதே போல் வடக்கு பார்த்த வீடாக இருந்தால் திசை துல்லியமாக இருந்ததுன்னா வடக்குன்றது வடக்கு மத்தியமம், அதிலிருந்து வடகிழக்கு மூலை வரைக்கும் எங்கனாலும் வாசல் கொடுக்கலாம். ஒரே பலன் தான். இது தெற்குக்கு இதே தான் பொருந்தும், மேற்குக்கு இதே தான் பொருந்தும். ஒருவேளை திசை திரும்பிய இடமாக இருந்தால் அப்படின்னா அது திசையை பார்த்து சரியான வடக்குலேயோ சரியான வடகிழக்குலேயோ சரியான கிழக்குலேயோ திசை திரும்பியுள்ள இடமாக இருந்தால் பார்த்து தான் கொடுக்கணும். ஸோ நான் சொல்கிறது இது வந்து அடுத்த ஸ்டேஜ். இது இப்போ இது வரைக்கும் நான் சொன்னது வந்து ஒரு காலேஜில் பிஜி யூஜின்னு வச்சுக்கிடுங்களேன். இப்போ நான் அந்த திசை திரும்பிய இடம்னு சொல்கிறது வந்து ஒரு பிஹெச்டி லெவல், அது ஒரு டாக்டரேட் லெவல் அது. ஸோ அதுக்கு வந்து நல்ல அனுபவசாலிகள் எக்ஸ்பர்ட் யாராவது இருந்தால் மட்டும்தான் அதை சரியாக அமைச்சு கொடுக்க முடியும். அதுலேயும் திசை திரும்பி உள்ள இடங்களில் தவறுதலாக வடமேற்குலேயோ அல்லது தென்கிழக்குலேயோ போயிடுச்சு அப்படின்னா வீடெல்லாம் உள்ளமைப்புகள் வாஸ்துபடி கட்டியிருப்பாங்க. வீட்டுக்கு குடி போனதுக்கப்புறம் முதல்ல கணவன் மனைவியை பிரித்து வச்சிடும். என்ன பண்ணுவாங்கன்னா, சென்னையில் வந்து வீடு கட்டுறாங்க அப்படின்னா அந்த வீட்டு குடி போன உடனே அந்த ஹஸ்பண்டுக்கு மட்டும் பெங்களூரில் டியூட்டி போட்டுருவாங்க. தற்காலிகமாக பிரிஞ்சிருப்பாங்க. கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா அவர் அப்படியே யூஎஸ் போயிடுவார். அது அப்படியே நிரந்தரமாக பிரிந்திருக்கக்கூடிய ஒரு சூழல் ஆகிடும். ஸோ இந்த வாசல் ஒன்று தவறு ஏற்படும் பட்சத்துலேயும் குடும்பம் பிரிந்து போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. அது அதோடு மட்டும் விட்டு வைக்கிறதில்ல, அது அடுத்த பரிணாமமாக அடுத்த லெவலுக்கும் கூட போயிட்டு குடும்பத்துக்குள்ளே சலசலப்பு உண்டு பண்ணி டிவோர்ஸ் பண்ணிவிட்டு அவங்க இன்னொரு திருமணம் கூட பண்ணிக்கிற அளவுக்குலாம் கொண்டு போய் விட்டுருக்குது. வாசல் அமைக்கும்போது ரொம்ப கவனத்தில் எடுத்துக்கிடணும். இந்த இடத்துல திசை அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். திசை தெரியாமல் நம்ம வாசல் வைக்க முடியாது. இது ஒரு வாஸ்துன்றது ஒரு ஜியாலஜிக்கலான ஒரு சப்ஜெக்ட்.
சைட்டை பார்க்கணும், திசையை பார்க்கணும், அவங்களுடைய பிளான் என்னென்னு பார்க்கணும், அவங்க லைஃப் ஸ்டைல் என்னென்னு பார்க்கணும். அதுக்கு பிறகு தான் நம்ம ஓகே உங்களுக்கு கிழக்கு பார்த்து வாசல் வச்சுக்கோங்க, வடக்கு பார்த்து வாசல் வச்சுக்கோங்க, இந்த இடத்துல பர்டிகுலராக வைங்க, இங்கே வைக்காதீங்க, இந்த மாதிரிலாம் அவங்களுக்கு விளக்கம் கொடுப்போம்.
இப்போ நிறைய பேருக்கு வந்து இந்த காலகட்டத்தில் வந்து வாஸ்துன்றது நிறைய பேர் பார்க்கறது இல்ல, அதனால வர விளைவுகளையும் சந்திச்சுட்டு வராங்க. விழிப்புணர்வு வாஸ்து பத்தி இல்லாதவங்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்ன சார்?
உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம்னு சொல்லுவோம். இதில் இருப்பிடம் அப்படின்றது ரொம்ப அத்தியாவசியமான ஒன்று. அது சொந்தமாக இருக்கலாம், வாடகைக்கு இருக்கலாம், லீஸ்க்கு இருக்கலாம், ஸோ கண்டெய்னர் ஹவுஸாக கூட இருக்கலாம். ஸோ அப்போ அந்த இருப்பிடம்ன்றது மனிதனுக்கு அடிப்படையான ஒரு விஷயம். அந்த இருப்பிடத்தை பொறுத்து தான் ஒருத்தருடைய வாழ்க்கை வந்து வெற்றிகரமான வாழ்க்கையாகவோ அல்லது தோல்விகரமான வாழ்க்கையாகவோ அமைகிறது. ஸோ எங்களுடைய ஸ்டடீஸில் ஒரு நல்ல வாஸ்துப்படியான வீடு 4 தலைமுறைகள் 100 வருடம் கடந்து இருக்கக்கூடிய வீடுகள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அந்த மாதிரியான வீடுகளில் பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனையே இருக்காது. அது எப்படின்னா ஒரு கூட்டு குடும்பமாக இருப்பாங்க. அந்த வீட்டில் தாத்தா கொள்ளு தாத்தா வந்து இன்றைக்கி பேரனுக்கு வந்து சொல்லுவார், வழிகாமிப்பார். தாத்தாவுடைய நாலேஜ் கேட்டுக்கிட்டு இன்றைக்கி வந்து வாழக்கூடிய அந்த ஒரு கூட்டு குடும்பமான விஷயங்கள்லாம் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபேமிலி வந்து வருஷத்தில் ஒரு ரெண்டு ஃபங்க்ஷன் 3 ஃபங்க்ஷனுக்கு வந்து எல்லா சொந்தங்களும் அந்த வீட்டில் வந்து இரவு முழுக்க ஒரே இடத்துல படுத்து தூங்கக்கூடிய வீடுகள்லாம் நான் பார்த்துருக்கேன் நான். ஸோ அந்த வீடுகள்லாம் இயற்கையாகவே வாஸ்துப்படி இருக்கக்கூடிய வீடுகள். அப்போது ஒரு ஒற்றுமையான வாழ்க்கை வாழணும், ஆரோக்கியமான வாழ்க்கை வாழணும், ஃபினான்ஷியலாக லாஸே இல்லாமல் ஒரு ஆவரேஜான வாழ்க்கை வாழணும் அப்படின்னா அதுக்கு வாஸ்துப்படியான ஒரு வீடு தான். அது உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குது, நீங்கள் எந்த மதம் இருக்கலாம், இந்து மதமாக இருக்குது, இஸ்லாம், கிறிஸ்தவ மதம், எந்த மதமாக வேணாலும் நீங்கள் இருக்கலாம். ஒரு அடிப்படையான ஒரு நல்ல வாஸ்துப்படியான வீடை வடிவமைச்சுக்கிடுங்க. உங்களுடைய வசதிக்கு ஏற்ப அது சின்ன வீடாக இருக்கலாம் அல்லது பெரிய வீடாக இருக்கலாம். பெரிய பங்களா கட்டினா தான் வாஸ்துப்படின்றது இல்லை. ஒரு 400 ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் கூட போதுமானது, வாஸ்துப்படி அமைத்துக்கலாம். கீழே ஒரு வீடு மேலே ஒரு வீடு கூட நம்மளுடைய வசதிக்கு ஏற்ப கட்டிக்கலாம்.
நிச்சயமா சார், வாஸ்து ஒரு மனுஷனுக்கு எந்த அளவுக்கு முக்கியம், வாஸ்து பிரகாரம் ஒரு வீட்டு மனை அமைச்சா அதுல எவ்வளவு நன்மைகள் இருக்குன்றதை ரொம்ப விளக்கமாவே சொல்லியிருந்தீங்க. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில சந்திக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.